கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் சிகரங்களை நோக்கி பகுதி ஒன்று. அம்மா, உங்கள் சராசரி கனவுகளோடு என்னால் ஒத்துப்போக முடியாதம்மா. அப்பா, உங்கள் சம்பிரதாய கூட்டுக்குள் என்னால் முட்டையிட முடியாதப்பா. உங்களை நான் தொழுகிறேன், ஆனால் உங்களுக்காகவும் நான் ரகசியமாக அழுகிறேன். உங்களால் என்னை புரிந்து கொள்ள இயலாது. உங்கள் மூக்கு கண்ணாடி வழியே என் முழுமை காண முடியாது. மனிதன் என்பவன் வெறும் எலும்பு நரம்புகளால் பின்னப்பட்டவன் இல்லை, அவன் எண்ணங்களால் கட்டப்பட்டவன். ஆனால் உங்கள் எண்ணங்கள் உங்களுக்கு சொந்தமில்லை, அவை இறந்த நூற்றாண்டுகளின் இரவல்கள். மரபோடு பிறந்து மரபோடு வளர்ந்து மரபோடு மணந்து மரபோடு புணர்ந்து மரபோடு மரித்துப் போகும் உங்களுக்கு என் புதிய மௌனம் புரியாது. சிறகுகளை நீங்கள் நடப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தியவர்கள். நீங்கள் சந்திர சூரியரை இரவு பகல் என்ற அடையாளங்களாய் மட்டுமே அறிந்தவர்கள். உங்களுக்கு வாழ்க்கை என்பது இருக்கும் வரைக்கும் சுவாசிக்கும் ஏற்பாடு. மாத கடைசியின் சில்லறை சத்தங்களே உங்களுக்கு சங்கீதம். அலுவலக நேரத்து பேருந்தில் இடம் கிடைப்பதே உங்களுக்கு சொர்க்கம். ஐம்பத்தெட்டு வயதுக்குள் ஓர் அரை கிரவுண்டில் வீடு வேறு அடைவதே உங்களுக்கு மோட்சம். நீங்கள் மட்டுமல்ல, இந்த நூற்றாண்டு மனிதர்கள் எல்லோருமே இப்படித்தான். இங்கே உடல்கள் உருவாவது மட்டுமே வெவ்வேறு கருப்பைகளில், ஆனால் மனங்கள் வார்க்கப்படுவது மட்டும் ஒரே அச்சில். அப்படி ஒரு வார்க்கப்பட்ட மனதுக்கு நான் வாழ்க்கைப்படவில்லை. நான் உங்களுக்கு பிறந்தவன்தான், ஆனால் உங்கள் ஜாதி இல்லை. விதைக்கு பிறந்தாலும் பூவுக்கு வேறு குணம். நீங்கள் கூட்டு புழுக்கள், நான் சிறகுகளை நேசிப்பவன். நீங்கள் ஒவ்வொரு ரூபாயையும் தூக்கி பிடித்து நடுவில் ஓட்டை சோதிப்பவர்கள். நானோ வண்ணத்து பூச்சியின் சிறகுகளை வாசிப்பவன். நீங்கள் எழுதுவது கணிதம், நான் எழுதுவது கவிதை. கணிதம் வாழ்வின் பகுதி என்பது எனக்கு புரிகிறது. கவிதையும் வாழ்வின் பகுதி என்பது உங்களுக்கு புரியவில்லை. என் கவிதைகளைப் போலவே என்னையும் உங்களுக்கு மதிப்பீடு செய்ய தெரியவில்லை. நீங்கள் பூமியிலிருந்து பார்க்கிறீர்கள், அதனால் தான் நட்சத்திரம் நிலவை விட சின்னதாக தெரிகிறது. பிறந்தவுடன் நான் ஆணா பெண்ணா என்று அறிய ஆர்வம் காட்டிய உங்களுக்கு வளர்ந்தவுடன் நான் கணிதனா கலைஞனா என்று ஏன் கண்டறியக்கூடவில்லை? இந்திய வாழ்க்கை மரபில் மகன் என்ற பதத்தின் மதிப்பீடு வேறு. தொட்டில் வயதில் மகன் என்பவன் தாம்பத்திய விளையாட்டின் தங்க பதக்கம். மழலை வயதில் மகன் என்பவன் உளரும் சங்கீத வாத்தியம். வளரும் வயதில் மகன் என்பவன் இன்சூரன்ஸ் பாலிசி. சம்பாதிக்கும் வயதில் மகன் என்பவன் கொள்ளிக்குச்சி. பிணங்களை எரிப்பதற்காக மேல்நாட்டில் மின்சார அடுப்பு தயாரிக்கிறார்கள், இந்தியாவில் மகன்களை தயாரிக்கிறார்கள். இப்போது சொல்கிறேன், நான் உங்களை மதிக்கிறேன். பனித்துளிகளை நேசிக்கும் முயல் மாதிரி எப்போதும் உங்களை நேசிக்கிறேன். என் மீது உங்களுக்கு உரிமை இருக்கிறது, ஆனால் உத்தரவு போடக்கூடாது. என்னை பெற்றெடுப்பதற்காக ஒன்றும் நீங்கள் பிறப்பெடுக்கவில்லை. உடம்புக்கும் உயிருக்கும் நீங்கள் பொறுப்பு, உணர்வுக்கு மேகம் கடலுக்கு பிறந்ததுதானே, ஆனால் மழையெல்லாம் தனக்கே சொந்தமென்று கடல் கையொப்பம் கேட்பதில்லை. குஞ்சு பறக்கும் வரை சிறகுகளுக்கு சிக்கெடுத்து விட்ட தாய்ப்பறவை அது கூட்டை விட்டு பறந்ததும் வானத்தில் கோடு கிழிப்பதில்லை. மனித ஜாதிக்கு மட்டும்தான் இந்த விளங்காத விலங்குகள். என்னை விட்டு விடுங்கள், நான் மேகம். கட்டுகள் எதற்கு? நான் காற்று. ஆனால் நான் வெறும் கணக்காரன் இல்லை. என் உறுப்புகளைப் போலவே பொறுப்புகளையும் மதிக்கிறவன். உத்தியோக உக்திகளை நானும் அறிவேன். என் செருப்பையும் சுய மரியாதையையும் கொஞ்சம் தேய்த்தால் உத்தியோக தேவதை எனக்கும் சிறகு தருவாள். ஆனால் மாட்டேன். எனக்கு அந்த நாற்காலி சிறை பிடிக்கவில்லை. எனக்கு அலாரம் வாழ்க்கை ஆகாது. எப்படி உங்களால் வாழ்க்கையை விற்று வயிறு வாங்க முடிகிறது? நீங்கள் காற்று வாங்கும் இந்த மின்விசிறி உங்கள் சுவாசம் விற்று வாங்கியதல்லவா? இங்கே யாரும் வாழ்க்கையை வாழவே இல்லை. ஏழை மகிழ்ச்சியாய் இல்லை, பணக்காரன் நிம்மதியாய் இல்லை. வயிற்றுக்கு சம்பாதிக்கும் ஏழை, வருமான வரிக்கு சம்பாதிக்கும் பணக்காரன் இருவருமே வாழ்க்கையை சம்பாதிக்க மறந்து விட்டார்கள். நான் சலித்து விட்டேன். இந்த இருபத்தைந்து வருட நகர வாழ்க்கையில் ஒரே மாதிரியான சப்தங்களால் நான் அலுத்து விட்டேன். ஒவ்வொரு நாளும் கிழக்கே உதித்து மேற்கே மறைவதற்கு நான் ஒன்றும் சூரியன் இல்லை. செவிப்பறையை சல்லி செய்யும் இந்த சத்தங்கள், காற்றில் விஷம் கலக்கும் டீசல் கலாச்சாரம், வருஷமெல்லாம் கர்ப்பிணியாயிருக்கும் நகரத்து சாலைகள், குடியிருக்கும் யாருக்கும் அடுத்த வீட்டு எண் தெரியாத அந்நியங்கள், செக்குமாட்டு சிந்தனைகள், சிதிலமாகி போன ரசனைகள், ஒவ்வொரு நாளும் என்னை எழுப்பிவிடும் உங்கள் சாபங்கள், இவைகளால் என் கவிதையும் நானும் களைத்து போனோம். நான் மரம், என்னை தனியே விட்டுவிடுங்கள் அம்மா. நான் குயில், என்னை கசாப்பு கடையில் கறிக்கு விற்று விடாதீர்கள் அப்பா. பூக்களின் மதிப்பை கூட எண்ணிக்கையால் தீர்மானிக்கும் வியாபாரி மாதிரி காசினால் மட்டுமே கவிதைகளை உங்களால் கணிக்க முடியும். என் கவிதைகள் என்றாவது பூக்கலாம், ஆனால் பணத்துக்கு நான் கவிதை பூக்க முடியாது. பெற்றவர்களே என்னை மதிக்காத போது மற்றவர்களை எப்படி நான் எதிர்பார்ப்பது? எனக்கு திருஞானம் என்று பெயர் வைத்தீர்கள். என் பெயருக்கு மட்டும் திரு மரியாதை வழங்கத் தெரிந்த உங்களால் என் ஞானத்துக்கு ஏன் மரியாதை வழங்க முடியவில்லை? உங்களை விட்டு பிரிகிறேன், சந்தோஷத்தோடு பிரிகிறேன். கண்ணாடியை காயப்படுத்தாமல் பிரியும் பிம்பம் மாதிரி பிரிகிறேன், போகிறேன். கழுத்தில் கிடக்கும் மச்சம் மாதிரி மலைச்சரிவில் ஒரு கிராமம். அங்கே ஒரு மேகம் நனைத்து விட்டு போக மறுமேகம் துவட்டி விட்டு போகும் ஒரு மூங்கில் வீடு. என் நண்பன் சாவி கொடுத்திருக்கிறான். ஓசையற்ற உலகம். அப்படி ஏதேனும் சப்தம் வந்தாலும் அது சங்கீதம். மலையின் ரகசியத்தை முணுமுணுத்து கொண்டே நகரும் நதி. அங்கே போகிறேன். எனக்குள் இறந்து கிடக்கும் மனிதனை எழுப்பப் போகிறேன். வாழ்க்கையின் மர்மங்களை மனிதர்களுக்கு வாழ்ந்து காட்டப் போகிறேன். மூளையால் வாழும் வாழ்க்கையிலிருந்து மனிதர்களை இதயத்தால் வாழும் வாழ்க்கைக்கு இட்டுச் செல்லப் போகிறேன். என்னை தேட வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன், தேடுங்கள். ஆனால் நீங்கள் தொலைத்த இடத்தில் நான் இல்லை.
அம்மா போகிறேன், அப்பா போகிறேன். இதோ நான் வானம் பார்த்து கிடந்த இந்த ஜன்னலோர நாற்காலி இனி அடிக்கடி கிரீச்சிடாது. மனசு கனத்தது. மனசு கனத்தால் ஒன்று கண்ணீர் விட வேண்டும், இல்லை கவிதை எழுத வேண்டும். அவன் இரண்டும் செய்தான். டைரி நனைந்தது. அந்த நதிக்கரைக்கு என்னை அழைத்துச் செல்லுங்கள். ஆன்மா துடிக்கிறது, அங்கே அழைத்துச் செல்லுங்கள். ஓடி களைத்து விட்டேன், உறவில் உள்ளம் சலித்து விட்டேன், பாடி அலுத்து விட்டேன், பெரும்பாரம் சுமந்து விட்டேன். ஓயாமல் அடிக்கின்ற தென்றல், கொஞ்சம் ஒயிலாக செல்கின்ற ஆறு, சாயாமல் இருக்கின்ற புன்னை, அது தமிழ் பேசி வரவேற்கும் என்னை. மலை தொட்டு அடிக்கின்ற சாரல், எந்தன் மடிதொட்டு நனைக்கின்ற தூறல், தூரத்தில் நதியோடும் சத்தம், எந்தன் துயரத்தில் பங்கேற்கும் நித்தம். இதயத்தில் என்னென்ன வேட்கை, இது இடைவேளை இல்லாத வாழ்க்கை. வாழ்வோடு போராட்டம் இங்கே, இதில் வாழ்கின்ற நிமிடங்கள் எங்கே? என்னோடு குயில் பாட வேண்டும், அந்த குயிலோடு நான் பாட வேண்டும். கண்ணோடு இமை மூட வேண்டும், நான் காற்றோடு சுதி சேர வேண்டும். எழுதி முடித்தபோது ஒரு சொட்டு கண்ணீர் அந்த நாற்காலியின் விளிம்பில் விழுந்தது. விடிந்தபோது அந்த கண்ணீர் துளியும் அவனும் அங்கே இல்லை. பகுதி இரண்டு. அவன் அந்த பேருந்தின் ஜன்னல் கம்பியில் தலை சாய்த்திருந்தான். மயில் தோகையின் நடுப்பக்கம், தாமரைப்பூவின் உட்பக்கம், பேருந்தின் ஜன்னலோரம் ரசிக்கத்தக்கவை. ஆனால் உடம்பும் மனசும் விழுந்து கிடந்தன. கண்கள் மட்டும் தூரங்களில் தூண்டிலிட்டு கொண்டே வந்தன. இது யாத்திரையா, நாடு கடத்தலா? நான் பிரஜையா, அகதியா? நான் வெளியேறியது கூண்டை விட்டா, கூட்டை விட்டா? மௌனங்களின் பட்டிமன்றத்திற்கு தீர்ப்பு சொல்ல முடியாமல் பெருமூச்சு வெளிநடப்பு செய்தது. திடீரென்று ஒரு சில்லென்ற காற்று, சிறகு முளைத்த காற்று, கண்களுக்குள் புகுந்து படலங்களில் பசை தடவிய காற்று. அது உள்ளாடைக்குள் புகுந்து மயிர்கால்களில் மழை விழ வைத்தபோது உடம்பும் மனசும் ஒரே பொழுதில் எழுந்து கொண்டன. ஓ, அடிவாரம் வந்துவிட்டது. தான் எழுந்து வந்து வரவேற்க முடியாது என்பதால் தான் மலைராணி வாடைக்காற்றின் கையில் பூச்செண்டு கொடுத்து வரவேற்கிறாள். மனித குடல்களைப் போல மடிந்து விழுந்த அந்த மலைச்சாலையில் விறகு சுமக்கும் கர்ப்பிணியைப் போல மெதுவாய் ஏறியது பேருந்து. தரைக்கோலம் மெல்ல மெல்ல மறைந்து மலைக்கோலம் மலர்ந்தது. திருஞானம் தீட்சை பெற்றான். இதுதான், இதுதான் நான் தேடுவது. இதுதான், இதுதான் என் ஆன்மாவின் குளியலறை. இதுதான் என் கனவுக்குள் நான் காணும் கனவு. அதோ அந்த பள்ளத்தாக்கை மூடியிருக்கும் பச்சை மகரந்த பந்தல். அதோ சிறகில் மட்டும் நீலம் பூசியிருக்கும் சின்ன பறவைகளின் சில்மிஷங்கள். இதோ இரவின் மழைக்குளியலை இன்னும் துவட்டிக்கொள்ளாத தாவரங்கள். எங்கோ தூரத்தில் சில்வண்டுகளின் ஜனகணமன. இதோ இது என்ன, தீக்கொழுந்தின் பனித்துளிகளா? இல்லை, தளிர்களின் மழைத்துளிகள். அதோ அதோ எங்கள் பெண்களை கேலி செய்ய தங்கள் கொண்டையில் பூ வைத்த கொடிகள்.
ஆனால் எங்கள் பெண்களை விட கொடிகள் சீர்திருத்தவாதிகள். பூவருந்தால் கொடிகள் புலம்புவதில்லை, மறுபடியும் பூத்து கொள்கின்றன. அதோ முளைப்பாலாய் துள்ளி விழும் வெள்ளி அருவி. அடடா, ஓசைகள் இல்லாமல் ஓர் உலகம், கரியமில வாயு இல்லாத காற்று, சொற்ப கட்டணத்தில் ஒரு சொர்க்கம். நகரங்களில் வழித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை இங்கேதான் ஊற்றி வைக்கப்பட்டிருக்கிறதோ? கரன்சிகளுக்குள் காணாமல் போன மனிதனை இங்கேதான் கண்டெடுக்க வேண்டுமோ? அடே பழைய கௌதமா, அவசரமாய் அழைக்கிறேன் வா. என் உடம்பெல்லாம் கண்களாக கடவது என்று சபி. காண கண்ணிரண்டு காணாது கௌதமா. தன்னை மறந்த லயத்தில் திரும்பி பார்த்தான் திருஞானம். அவனையும் ஓட்டுநரையும் தவிர எல்லோரும் பாதி நித்திரையோடு பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினான். விழிக்க மாட்டீர்கள் வியாபாரிகள் நீங்கள். பணம் காய்த்தால் மட்டுமே நீங்கள் மரம் பார்ப்பீர்கள். வைரத் துண்டுகள் விழுந்தால் மட்டுமே நீங்கள் மழை பார்ப்பீர்கள். தங்கம் வழுகிறது என்று தகவல் வந்தாலொழிய நீங்கள் தளிர் பார்க்க மாட்டீர்கள். ஈரக்காற்று ஆகாதென்று காதுகளை கட்டி கொண்டவர்களே, இயற்கை ஆகாதென்றா கண்களையும் கட்டி கொண்டீர்கள்? நிமிர மாட்டீர்கள், நீங்கள் நிமிரவே மாட்டீர்கள். வருஷமெல்லாம் வயிற்றையே பார்த்து கொண்டிருப்பதால் உங்கள் தலை கவிழ்ந்தே கிடக்கிறது. ஓ, என்ன இது? பாறையின் மீது ஒரு பசுமரம். வெடிகுண்டுக்கு பிளக்காத பாறை வேருக்கு பிளந்திருக்கிறதே. நான் யாருக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்க? பாறைக்குள் புகுந்த வேருக்கா அல்லது வேருக்கு நெகிழ்ந்த பாறைக்கா? நன்றியுள்ள மரம் தனக்கு இடம் கொடுத்த பாறைக்கு குடைபிடித்து நிற்கிறதே. முளைப்பதற்கு எந்த பாறையிலும் இடம் இருக்கிறது, மனிதனுக்குத்தான் வேர்கள் இல்லை. நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்! திருஞானத்தின் கூச்சலில் குலுங்கி நின்றது பேருந்து. பயணிகள் கனவு கலைந்தார்கள். திருஞானம் தாய்நாடு அடைந்த அகதி மாதிரி தாவி குதித்தான். சாலையோரமாய் பாறைகளின் புலவிலிருந்து குதித்து கொண்டிருந்தது ஒரு குழந்தை அருவி. ஒரு சிறுவன் மிட்டாய் மலையை பார்ப்பது போல அந்த அருவியை அன்னார்ந்து பார்த்தான். உள்ளங்கையில் நீரள்ளி உயிர் நனைத்தான். சட்டென்று அருவிக்கு நெற்றி காட்டி மூக்குத்தண்டில் வழிய விட்டான். செருப்பை உதறிவிட்டு பாதம் நனைத்தான். ஒருகை நீரை உறிஞ்சி குடித்தான். மறுகை நீரை மார்புக்குள் ஊற்றிக்கொண்டான். அந்த சில்லிப்பின் சிலிர்ப்பை தன் அங்கமெல்லாம் பரவ விட்டான். பிறகு திறந்த வழி திறந்தபடியே திரும்ப திரும்ப நீரடித்தான். அங்குமிங்கும் ஓடி ஆனந்த கூத்தாடி மீண்டும் பேருந்துக்குள் வந்தமர்ந்தான். அவனையே மொய்த்த கண்கள் மீது அவன் கண்கள் மொய்த்தன. அவர்கள் நினைத்து கொண்டார்கள், பாவம் மூளையை தொலைத்தவன். அவன் நினைத்து கொண்டான், பாவம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள்.
மலையூத்துக்கு இங்கேதான் இறங்க வேண்டும். அவன் மட்டுமே இறங்கினான். என்ன ஏகாந்தம்! இது பூமியின் தொடர்ச்சிதானா, இல்லை வேறொரு கிரகமா? இந்த மௌனம்தானா நான் பாட நினைத்த சங்கீதத்தின் முதல் ஸ்வரம்? இந்த பிரதேசம்தானா என் தாய் கட்டி கொடுக்காத தாவரத் தொட்டில்? என் ஜீவனை இங்கே விட்டுவிட்டு என் தேசம் மட்டும் எப்படி கால் நூற்றாண்டு காற்று குடித்தது? குழந்தை தனக்குத்தானே எடுத்துக்கொண்ட கோணல் வெகுடாய் ஒற்றையடி பாதையொன்று உள்ளே ஓடியது. தோள்பையை தோள்பையாய் மாற்றிக்கொண்டு காலணி கழற்றி கையணியாக்கி கொண்டு நடந்தான். புத்தம்புது பூமியின் ஸ்பரிசம் பாதங்களின் வழியே உயிருக்கு பயணமாகியது. நடந்தான். வண்ணத்து பூச்சியின் வாசகசாலையாய் வேலியில் இருமருங்கிலும் சின்ன சின்ன செம்பூக்கள். ஒரு வண்ணத்து பூச்சி தேன் குடித்த மயக்கத்தில் சமாதி நிலை அடைந்திருந்தது. மூச்சை நிறுத்தி முன்னேறினான். தூங்கும் குழந்தைக்கு நகம் வெட்டும் தாயாய் அதன் உறக்கம் கலைக்காமல் இறக்கை விடித்தான். எத்தனை வண்ணம் என்று எண்ணினான். பிறகு சில்லென்று பறக்க விட்டு சிறகடித்தான். எனக்கு மட்டும் சிறகிருந்தால் வண்ணத்து பூச்சியோடு ஒரு நாள் வாழ்ந்திருப்பேனே. ஏ ஆடு மேய்க்கும் பையா, ஒரே ஒரு நாள் உன்னோடு என்னை ஆடு மேய்க்க அனுமதிப்பாயா? இல்லை அந்த செம்பரியாட்டு மந்தையோடு என்னையும் சேர்த்து கொள்வாயா? நானும் ஓர் ஆடுதான், தப்பி வந்த ஆடு அல்லது தப்பித்து வந்த ஆடு. உன் புல்லாங்குழல் கொடு, வாசித்து காட்டப் போகிறேன். ராகத்தை அல்ல, அது சொல்லும் பாடத்தை. உடம்பெங்கும் புண்களை சுமந்து கொண்டும் புன்னாகவராளி பாடுகிறதே புல்லாங்குழல். அந்த மகத்தான பாடத்தை மனிதனுக்குச் சொல்லப் போகிறேன். உன் புல்லாங்குழல் கொடு. கிழங்கெடுக்கப் போன பெண்கள் அவனை கண்களால் அகழ்ந்தார்கள். கடந்து போனவர்கள் விசித்திர பார்வை வீசினார்கள். அவன் நடந்து வரும்போதே அவன் வருகை ஊருக்குள் பதிவாகிவிட்டது. பள்ளத்தாக்கில் மலைகள் தொட்டில் கட்டி கொண்டிருக்கும் கிராமம் அது. இந்தியாவில் விவசாயமே சரிவுதான் என்பது மாதிரி சரிவுகளில் விவசாயம். ஒற்றையடி பாதைகளில் வயிற்றுக்கு வெளியே கர்ப்பம் தரித்திருக்கும் மட்ட குதிரைகள். வயிற்றின் இருபுறமும் பலாக்காய் சுமைகள். அங்கங்கே திரவ பழுங்காய் தெறித்துச் செல்லும் சில்லோடைகள். காதலியின் தாவணி கன்னத்தில் படுவது மாதிரி மென்மையாய் உரசிப்போகும் மேகங்கள். முத்தத்தின் ஈரம் போல துடைக்க விரும்பாத தூறல். விண்ணில் ஏவ மண்ணில் தயாரிக்கும் ஏவுகணைகளாய் வான்தடவி நிற்கும் நெடுமரங்கள். மூச்சு வளர்க்கும் மூலிகை பள்ளம். ஓ மலையூத்து மனிதர்களே, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். நீங்கள் வசிப்பது இயற்கையின் இமைகளுக்குள் அல்லவா? எந்த வாழ்க்கை தேடி நான் இத்தனை தூரம் ஓடி வந்தேனோ அந்த வாழ்க்கையைத்தான் நீங்கள் அன்றாடம் வாழ்கிறீர்கள். இதோ உங்கள் கூட்டுக்கு இன்னொரு பறவை. இதோ உங்கள் பந்தியில் இன்னொரு இலை. பூட்டி கிடந்த மூங்கில் வீட்டின் ஒட்டடை களைந்தான். குளிர குளிர ஓடையில் குளித்தான். மூங்கில் வீட்டின் முகப்பில் ஒரு நாற்காலியிட்டு பள்ளத்தாக்கில் பார்வையை பரப்பினான். போதும், இது போதும்.
இந்த வானம், இந்த பூமி, இந்த காற்று, இந்த ஊற்று, முகம் காட்டும் மரங்கள், முகம் காட்டாத பறவைகள், இவை போதும். என் பாடல்களை நிரப்ப இந்த பள்ளத்தாக்கு போதும். என் சொப்பனம் சுமக்க இந்த சுமைதாங்கி போதும். என் சிநேகம் பேச இந்த சிற்றோடை போதும். மனது ரசித்தது, அப்போது வயிறு பசித்தது.